ஆ ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து அதே கேம் விளையாட்டு தான். ஆனால் அதே கேம்னு சொல்ல முடியாது, கேம் விளையாட்டு அதில் வேறு கேம் விளையாட்டு விளையாட போகிறோம். இப்போ எது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்? சரி ஓகே, இன்னைக்கு இந்த கேமை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அக்கா ஃபோனு கேம் வச்சு வச்சே ஃபோனை அடிச்சுட்டு போய் ஃப்ரீ ப்ளே ஓகேவா? ஃப்ரீ ப்ளே தான் நம்ம விளையாட போகிறோம். Twinkie studio open open open. Ah okay ஆகிடுச்சு, சி ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்னேக்கை வச்சு நம்ம டக்கு டக்குன்னு இந்த ஐயோ உங்களுக்கு சொல்லித்தரேன், நான் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருந்தது தானே சொல்லி தர்றது. ம் சரி பரவாயில்ல அக்கா, அப்படியெல்லாம் கழுவி ஊற்றாதீங்க. சரி இப்போ நம்ம இந்த ஸ்னேக்கை வச்சுட்டு என்ன சொல்கிறோன்னா, காயின்ஸ் எடுத்துகிட்டு இது நம்ம எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்குறோம். ஐயோ ஐயோ லாஸ்ட் வரைக்கும் போடா தங்கப்பிள்ளை, அதுக்கு நான் எடுத்தால் தானே போக முடியும். சரி இருந்தாலும் பரவாயில்ல, கேட்டு பார்க்குறது நம்ம கடமை. ஐயோ ஐயோ போய் எத்திடுச்சு, கடைசி வரைக்கும் எத்திட்டோம். இப்போ நம்ம கெட் டூ ஃபிஃப்டியே போதும். ம் டூ ஃபிஃப்டி டாலர் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நம்ம வேறு ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸில் சோ ஸ்நாக்ஸ்னால் தின்பண்டம், நம்ம ஸ்னேக் எடுக்க போகிறோம். வேறு ஸ்னேக்கு என்ன ஸ்னேக்னா, ஏன்டா நீங்கள்லாம் வரீங்க? நம்ம இப்போ ஸ்னேக், ஐயோ இப்போ எப்படி ஸ்னேக்கு சூஸ் பண்ணுறது? உங்களுக்கு கேம் சொல்லித்தர ஒத்து நான் இல்லைங்க. நம்ம பேக் போய் பேக்.